என் ரத்தத்தின் ரத்தங்களே, என் அருமை சகோதர சகோதரிகளே, படித்த பட்டதாரி இளைஞர்களே, என் அருமை தாய்மார்களே, மூத்த குடிமக்களே, இந்த வீடியோவை தொடர் தொடர்ச்சியை காண ஆவலோடு காத்திருப்பீர்கள். இதை நான் அறிவேன். எனது உரை தொடர்கிறது. ஐயா செங்கோட்டையன் அவர்களே, மக்கள் கூட்டம் உங்களோடு பயணிக்க தயாராகிவிட்டனர். இரட்டை இலை சின்னத்தையும் நான் உங்களுக்கு வாங்கி தருகிறேன். எம்ஜிஆர் தான் இந்த கட்சியை துவங்கியது உண்மை என்றால் நிச்சயம் உங்களுக்கு சின்னம் கிடைக்கும். அது எந்த கோட்டையை நான் தட்டி கேட்பேன். மேதகு அப்துல் கலாம் ஐயா, புரட்சியாளர் அம்பேத்கர் மீது நம்பிக்கை வையுங்கள், தைரியமாக இருங்கள். மதிப்புக்குரிய எடப்பாடியார் அவர்கள் தானாகவே இந்த இயக்கத்தை விட்டு அதிமுகவிலிருந்து கட்சியை காப்பாற்ற தகுதியின்றி வெளியேறிடுவார். நான் என் கண்களில் அப்துல் கலாம் அவர்கள் கனவுகளை நினைத்த பொழுது அவர் கட்சியிலிருந்து வெளியேறுவதை மிகுந்த சோகத்தோடு நடந்து கொண்டிருந்ததை நான் பார்த்தேன். இது புரட்சி தலைவி அம்மாவின் சத்தியம். வாழ்க அம்பேத்கர் புகழ். என்றென்றும் வளர்க தமிழகம். என்றென்றும் போக நமது இந்தியாவின் வளர்ச்சி பயணம். நன்றி, வணக்கம். மட்டும் அல்லாமல் இந்த வீடியோவை பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள், நல்ல கருத்துக்களை பின்பற்றுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக இன்னொரு எனது வேண்டுகோள், நான் போட்ட பத்து பதினோரு பன்னெண்டு வீடியோ பக்கம் வர அனைத்து வீடியோவையும் நீங்கள் பார்க்கலாம், திரும்ப திரும்ப பார்க்கலாம். எனக்கு சர்ப்ரைஸ் என்பது முக்கியம் கிடையாது. ஒருவர் ஒரு தடவை பார்த்தா ஒரு சர்ப்ரைஸ் தான் கிடைக்கும் என்பது எனக்கு தெரியும். எனக்கு அதையெல்லாம் காசு பணத்தையெல்லாம் முக்கியம் இல்லை. கருத்துக்களை நீங்கள் புரிந்து கொள்ளணும், ஒரு முறைக்கு பல முறை பார்க்கணும். அப்போதுதான் இவர் என்ன சொன்னார், நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது உங்களுக்கு புரியும். அதிமுக தொண்டர்களே, உங்களுக்கு இரண்டு வீடியோ காத்திருக்கிறது. அதன் பிறகு நான் உங்களுக்கு எந்த வீடியோவும் வெளியிட மாட்டேன். எனது பாதை தேச தலைவர்களை நோக்கி பயணத்தை தொடரவிருக்கிறது. நன்றி, வணக்கம்.